ஒரு குரங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப பசியோடு இருக்கும்பொழுது ஒரு மாம்பழம் அந்த குரங்கு கையில கிடைக்குது. அந்த மாம்பழத்தை அந்த குரங்கு சாப்பிட்டு முடிச்ச உடனே கொட்டையை தூக்கி கடாச நினைக்கும் பொழுது அந்த குரங்கு வந்து திடீர்னு ஒண்ணு யோசிக்குது, நமக்கு பசி எடுத்தா மாம்பழம் தேடி நம்ம அலையிறோம், சில சமயத்துல கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அந்த கொட்டையை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எங்கேயாவது நட்டு வச்சுட்டு அது மரமா மாத்தினா மரமா வரும்பொழுது அதுல ஒவ்வொரு முறையும் கிடைக்கிற பழத்தை வந்து நம்ம அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அது யோசிக்குது. நல்ல யோசனை கூட. உடனே அந்த குரங்கு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த கொட்டையை வந்து விதையை வந்து ஒரு மண்ணை தோண்டி நட்டுடுது. ஒரு 2-3 நாள் ஆகுது. திடீர்னு அதுக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த கொட்டையை வந்து தோண்டி எடுக்குது, வளர்ந்துருக்கான்னு செக் பண்ணுது. இது மாதிரி ஒவ்வொரு முறையும் ரெகுலரா தொடர்ந்து வந்து அதை நோண்டி நோண்டி பார்க்குது. அதை எடுத்து எடுத்து பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிமிட்டட் டைம்ல வந்து அந்த கொட்டை விதை வந்து வளரவே கிடையாது. அந்த குரங்கோட நோக்கம் வந்து நியாயமானது, ஆசையும் நியாயமானது. அதே சமயத்துல அதுக்கான ஒரு கால அவகாசம் அந்த குரங்கு கொடுக்கல. அதே மாதிரிதான் நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா படிக்கிறோம் அப்படின்ற பொழுது படிக்கும் பொழுது படிப்புல சந்தேகம் வரக்கூடாது. படிச்சா நம்ம சாதிக்க முடியுமா, படிச்சா நம்ம ஜெயிக்க முடியுமா, படிச்சா நம்ம சம்பாதிக்க முடியுமா, படிச்சா நம்ம பேரும் புகழும் வாங்க முடியுமா, பெரிய சாதனைலாம் வர முடியுமா அப்படின்லாம் சந்தேகப்படக்கூடாது. எந்த துறையா இருந்தாலும், ஸ்போர்ட்ஸா இருக்கலாம், சினிமாவா இருக்கலாம், ஒரு கிரிக்கெட்டரா இருக்கலாம், வாலிபால் ஆகட்டும், ஐஏஎஸ் ஆகட்டும், ஒரு ஐபிஎஸ் ஆகட்டும், ஒரு ஐஆர்எஸ் ஆகட்டும், ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு அட்வொகேட், என்ன மாதிரி ப்ரொஃபஷன் எடுத்தாலும் சரிதான், எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் படிப்பு இல்லாம எக்காரணம் கொண்டு சாத்தியம் கிடையாது. ஒண்ணு படிச்சு சாதிச்சிருக்கணும், இல்ல சாதிச்ச பிறகு படிப்பு தேவைப்படும். இதுல படிப்பு முதல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா சாதனையை யாராலையும் தடுக்க முடியாது.